ரோஸ் கன்று வாங்கியிருந்தோம்ல, இந்த இது வந்து மஞ்சள் கலர் ரோஸ் கன்று. இங்கே பாருங்கள், இதில் வச்சுருந்தே அப்படியே தழைச்சிருச்சு. க்ரோ பேக்கில் இருந்தே இன்றைக்கி எடுத்து நடவு செஞ்சுருவோம். இது பன்னீர் ரோஸு. இதுவுமே சின்ன சின்ன தளிராக வர ஆரம்பிச்சிட்டு, அதனால் இதையும் எடுத்து இன்றைக்கி நம்ம நடவு செஞ்சுருவோம். மண்கலவை, மண், நம்ம வந்து மாட்டு சாணத்தோட தொழு உரம், மண்புழு உரம், கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு. எப்போயுமே என்ன செஞ்சிடணும், மண் செடி இது மண் தயாரிக்கும் போது வேப்ப புண்ணாக்கு போடுங்க, இல்லைன்னா வேப்ப இலையாவது கொஞ்சம் போட்டுருங்க. நான் இது போட்டு 3 நாள் ஆச்சு. 3 நாள் ஆகி நல்லா செட் ஆனோடனே தான் என்ன செய்யணும், செடியை எடுத்து நடவு பண்ணணும். பண்ணுச்சுன்னா சரி, நல்லா சூப்பராக செடி வளரும். இன்றைக்கி நடவு பண்ணிடுவோம், எப்படின்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இவ கவரை அப்படியே கிழிக்காமலே நல்லா தண்ணியில் முக்கிட்டு நல்லா அப்படியே அமுக்கி அமுக்கி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் இந்த செம்மண்ணை கொஞ்சம் எடுத்துருங்க. ரொம்ப செம்மண் இருந்துச்சுன்னா சரி, எடுத்தோம்னா டைட்டாக இருக்கும், செடி வளர்கிறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் செம்மண்ணை எடுத்துட்டு மிச்சம் இந்த கொஞ்சம் மண்ணோடு என்ன செஞ்சு நல்லா நல்லா இது பண்ண குழி போட்டுக்கோங்க. குழி போட்டுக்கிட்டு என்ன செஞ்சுருங்க, அதுக்கப்புறம் இந்த செடியை இதுக்குள்ளே நட்டுருங்க. என்னடி தங்கம் பார்க்க வந்துட்டிங்களாக்கும்? இப்படி வச்சுட்டு நீங்கள் என்ன செஞ்சுருங்க, மண்ணை வச்சு நல்லா மூடி விட்டுருங்க. நல்லா அந்த இது நம்ம உங்கள் இது வச்சு கயிறு இது வச்சு கட்டியிருப்பாங்கல்ல, ஒரு ரேப் மாதிரி கட்டியிருப்பாங்க, ஒரு பிளாஸ்டிக் பேப்பர். அந்த பேப்பர் தெரியாத அளவுக்கு என்ன செஞ்சுருங்க. இது வந்து நாட்டு ரோஸில் அப்படி இல்லை. நான் ஒரு வேளை ஊட்டி ரோஸில் இந்த ரேப் இருக்குது பாருங்கள், ஊட்டி ரோஸில் இருக்குது. அதை வந்து நல்லா மேலே வச்சுட்டு நம்ம எடுத்து என்ன செஞ்சோம், நடவு செய்யணும். இதில் அப்படி இல்லை, நாட்டு ரோஸில் நம்ம எப்படியும் நடவு செஞ்சிட்டோம்னா சரி. ஏன்னா இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கா, இந்நேரம் நடவு பண்ணோம்னா சூப்பராக வந்துடும் செடி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. இங்கே பாருங்கள், இதில் வந்து இப்படியே மொட்டு வந்துருச்சு இப்போமேவும். அதனால் நம்ம நடவு பண்ணிடணும். Thank you. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இதெல்லாம் பாதி மண்ணை எடுத்துகிட்டு அப்படியே நடவு பண்ணிடணும். ஏன்னா இந்த மண் அவ்வளோ போனால் நல்லா டைட்டாக மாறிடும், டைட்டாக இருக்கும் இந்த மண் வந்து. வெறும் செம்மண் மட்டும்னால நம்ம எல்லாம் கலந்து வச்சுருக்கனால இதில் நடவு பண்ணிடணும். இந்த பாருங்கள், இதையும் நடவு பண்ணியாச்சு, இதையும் நடவு பண்ணியாச்சு. இந்த க்ரோ பேக்கில் நம்ம சின்ன சின்ன விதைகள்லாம் போட்டு முளைக்க வைக்கிறதுக்கு என்ன செஞ்சுருக்கலாம், இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். அதனால் நம்ம கிழிக்காமல் தண்ணிக்குள்ளே முக்கி வச்சாலே தன்னால் அப்படியே வந்துடும். எப்படி வந்துருச்சுன்னு பாருங்கள்.